ஏய் கதிரேசா, என்னடா கல்யாணம் ஆயிடுச்சா?
எங்காவது பொண்ணு கேட்க போகிற இடத்துல கம்ப்யூட்டர் மாப்பிள்ளையும் ஐடி ஒர்க்கில் வேலை செய்கிற மாப்பிள்ளையும் தான் கேட்குறாங்க. விவசாயிங்களுக்கெல்லாம் எங்கே பொண்ணு தராங்க?
சரிடா, போய் பாரு.
மாஸ்டர் ஒரு டீ ஒன்று.
டீயா? தலைவர் தலைவர் அந்த டீ கூட.
ஐயா எனக்கு டீ.
சார் வந்திருக்காரு.
இந்த சமுதாயத்தில் கோமாளிக்கு இருக்கிற மதிப்பு கூட நமக்கு இல்லையே.
ஹலோ, பாத்ரூம் கிளீன் பண்ண ஆள் கேட்டிருந்தேன், வந்தாச்சா? யோ நில்லையா? பாத்ரூம் தான் கிளீன் பண்ண வந்தேன், நீ மா நேரம் உள்ள போற.
நான் மாலுக்கு படம் பார்க்க வந்தேங்க.
மாடு மேய்க்கிற உனக்கு மாடுல என்ன வேலை? என்ன டாக்டரா இன்ஜினியரா இல்லை ஹை கிளாஸா?
அந்த ஹை கிளாஸுக்கு சோறு போடுற விவசாயியே நாங்கள் தான்.
ஏய், எத்தனை நாள் ரேடியோ சொல்லுவீங்க? இதெல்லாம் பெரிய பெரிய ஹை கிளாஸ் வேடா. நீ கேமரா.
ஒரு மாதம் நாங்கள் விவசாயம் பண்ணுறதை நிறுத்தினா உங்கள் நிலைமை என்ன ஆகும் தெரியுமா?
இன்றைய முக்கிய செய்திகள். விவசாயிகளுக்கு எங்கு சென்றாலும் மதிப்பில்லை என்ற கோபத்தினால் தமிழ்நாட்டில் மற்றும் இந்தியாவில் விவசாயிகள் கடந்த ஒரு மாத காலமாக விவசாயம் செய்யவில்லை. அரிசி கிலோ 1000 5000 ரூபாய் வரைக்கும் இருக்கின்றது. அந்த அரிசி இப்போது இல்லாத காரணத்தினால் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய அசிங்கப்பட்டுக் கொண்டு அரசாங்கமும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. விவசாயிகள் நினைத்தால் ஹை கிளாஸ் ஆக முடியும். ஹை கிளாஸ் பீப்புள் நினைத்தால் இறங்கி விவசாயம் செய்ய முடியாது. அவங்க உற்பத்தி பண்ற பொருளுக்கு அவங்க விலை நிர்ணயிக்கிற மாதிரி அவங்க தனி சட்டம் கொண்டு வாங்க. விவசாயம் நல்லா இருந்தால் நம்ம நாடு நல்லா இருக்கும்.
சோறு போட்டு தான் எங்களுக்கு பழக்கம். நல்லான்ட்டு போங்கடா.
ஐடி ஐஐடியை விட agriculture தான் முக்கியம். நம்ம என்னைக்கு கொண்டு வர்றோமோ அன்றைக்கி தான் நம்ம வேளாண்மை விவசாயம் நல்லா வளரும், நம்ம நாடு நல்லா செழிப்பாகும். எல்லாம் ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையில் கடைசி விவசாயி.